இதை நாங்க எப்ப கொடுக்கிறது தொழுகை தொழுவதற்கு முன்னர் சகாத்துல் பித்தரை கொடுத்து விட வேண்டும் பெருநாள் தொழுகை தொழுவதற்கு பின்னர் கொடுத்தால் அது சக்காத்துல் பித்தர் சேராது தொழுகைக்கு முன்னர் கொடுத்தால் சகாத்து புறவு கொடுத்தால் சதக்காவுல சேரும் அப்ப பெருநாள் தொழுகைக்கு முன்னர் கொடுக்க வேண்டும் சில அறிஞர்கள் பிறகு கண்டதிலிருந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம் என்கிற கருத்தை சொல்லி இருக்கிறாங்க என ரமலான் பிறந்திருச்சு என்கிற அடிப்படையில் ஆனால் சகாபாக்களுடைய நடைமுறையில் பெருநாளைக்கு ஓரிரு தினங்களுக்கு முன்னர் நாங்கள் கொடுக்க ஆரம்பிப்போம் என்று சொல்றாங்க அப்ப பெருநாளைக்கு ஓரிரு தினங்களுக்கு முன்னர் இருந்து பெருநாள் தொழுகைக்கு செல்வதற்கு கொடுத்து விட வேண்டும் இதுல எந்த டைமை ஃபாலோ பண்றது எங்களுக்கு நல்லதா இருக்கும் உதாரணமாக சக்காத்துல் பித்திரை கூட்டாக கொடுக்கக்கூடிய நடைமுறையும் இஸ்லாத்துல ஆகுமானது சகா ரசுல்லா செஞ்சிருக்கிறாங்க தனியாக கொடுக்கறதாக இருந்தாலும் அதற்கும் அனுமதி இருக்கிறது கூட்டாக கொடுக்கறது மேலதிக நலவாக அமையும் ஏன் நலவா அமையும் சொன்னா எல்லாரும் ஒரு இடத்துல கொண்டு வந்து கொடுப்பாங்க இந்த பள்ளிக்கு கீழே அல்லது இந்த மகளாவில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு இடத்துல வந்து கொடுக்கும் போது இந்த பள்ளிக்கு கீழே இந்த மகளாவில் இருக்கக்கூடிய ஏழைகள் எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் தனித்தனியாக கொடுக்கும் போது ஏற்படக்கூடிய பாதிப்பு என்னன்னு கேட்டா ஒரே ஒரு ஒரு ஏழை குடும்பம் இருக்கலாம் அவங்க குடும்பத்தில் நிறைய பணக்காரர்கள் இருப்பாங்க எல்லாரும் அவங்களுக்கு கொடுப்பாங்க ஒரு குடும்பத்துக்கு பலர் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் வரும் சில ஏழை குடும்பங்கள் இருக்கும் அந்த குடும்பத்தில் எல்லாருமே ஏழையா இருப்பாங்க நானாவும் ஏழை தம்பியும் மேல தாத்தாவும் ஏழை தங்கச்சியும் ஏழை குடும்பத்துக்குள்ள யாரும் கொடுக்கிற நிலையில் இல்லை வாங்குற தான் இருப்பாங்க இந்த நிலையில் இருக்கக்கூடிய சில குடும்பங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காம போகும் சிலர் இயல்புறையே அடுத்தவங்ககிட்ட கேட்டு வாங்குற பழக்கம் உள்ளவங்களா இருப்பாங்க சிலர் என்னதான் கஷ்டமா இருந்தாலும் கேட்டு வாங்க மாட்டாங்க கேட்டு வாங்காதவர்களை கேட்கிற நிலைக்கு நம்ம கொண்டு வரக்கூடாது சதக்காவோட இஸ்லாம் வந்து கேட்பவர்களை கடைசி லிஸ்ட்ல தான் தாலா வச்சிருக்கிறாங்க சதக்கா சம்பந்தமா வரக்கூடிய வசனங்களில் கேட்பவர்கள் என்பவர்கள் கடைசி நிலையில் உள்ளவர்கள் அப்போ அந்த கேட்காமல் இருக்கக்கூடிய கஷ்டப்பட்டவர்களுக்கும் கொடுக்கறதுக்கு லேசான வழி என்னன்னு கேட்டால் கூட்டு நடைமுறை அப்ப நாங்க ஒரு பள்ளிக்கு கீழே இருக்கிறோம் ஒரு மகளாவில் இருக்கிறோம் ஒரு ஜமாத்தா இருக்கிறோம் என்றால் கூட்டு முறை சிறப்பானது நான் ஒரு ஏரியாவில் இருக்கிறேன் எனக்கு பக்கத்துல பள்ளி இல்லை ஒரு நிர்வாக கட்டமைப்பு இல்லை நான் தனியா இருக்கிறேன் நாலஞ்சு குடும்பங்களா இருக்கிறோம் எனக்கு பக்கத்திலே ஏலகங்கள் இருக்கிறாங்க நான் இந்த பள்ளிக்கு தான் தொழவார இந்த பள்ளியில தான் பதிவா இருக்கிறேன் ஆனா இந்த பள்ளியில இருந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு மேல துளர்ந்து நிற்கிறேன் என்ன வீட்டுக்கு பக்கத்திலே கடுமையா கஷ்டப்படக்கூடியவங்க இருக்கிறாங்க அப்ப நான் அங்கிருந்து தூக்கி கொண்டு வந்து இங்கேதான் கொடுக்கன்றது இல்ல எனக்கு வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒருவரை நான் கவனத்துல கொள்ளலாம் நாம் ஒரு செட்டப்ல சொன்னால் நாம் கமாத்தாக கூட்டாக செய்வது சிறப்பாக அமையும் ஒரு தனிக்குள் தனியாக இருக்கிறோம் பிரிஞ்சிருக்கிறோம் அந்த இடத்துல நம்ம எங்களுடைய சக்காத்தில் திருப்பித்துல எங்களுக்கு அண்மையில் இருக்கக்கூடிய வறியவர்களுக்கு கொடுக்கிறது சிறப்பாக அமையும் அன்புள்ள சகோதரர்களே கூட்டு நடைமுறை இருந்தால் அதை நாங்க மேலதிகமா வரவேற்கணும் எதுக்குன்னு சொன்னா மனிதர்களுடைய தன்மானம் அதுல பாதுகாக்கப்படுகிறது யாரும் யாரிடத்திலும் நான் இவர்கிட்ட வாங்கிட்டேன் இவருக்கு இவரை பார்த்தா நான் சலான் சொல்லணும் அவர் எனக்கு சொல்ல மாட்டார் நான் தான் முந்தி சொல்லணும் இந்த மாதிரியான சங்கடங்களுக்கு இடம் இல்லாம ஒரு கூட்டு முறையில வாரது சிறப்பாக இருக்கும் நபி சலல்லாஹு அலைசுமாங்க கூட்டா செஞ்சிருக்கிறாங்க சகாபாக்கருடைய ஹதீஸ்களை பார்க்குற போது தனியாகவும் செஞ்சிருக்கிறாங்க இதுல நாங்க சூழ்நிலையை பார்த்து எங்களுக்கு எது மிக சிறப்பானது என்கிறத எங்களுடைய நடைமுறைக்கு நாங்கள் கொண்டு வருவது சிறந்தது அன்புள்ள சகோதரர்களே இதை நம்ம தானியமா தவங்க கொடுக்கணுமா அல்லது என்னுடைய பெருமதியை பார்த்து பணத்தை கொடுக்கலாமா இந்த சந்தேகமும் பலருக்கு இருக்குது ஒரு குடும்பம் கஷ்டத்தில் இருக்குது நம்ம தானியமா அரிசியை மட்டும் கொடுக்க போறோம் அப்ப அவங்க கறி வாங்குறது இல்லையா அவங்களுக்கு வேற தேவை இல்லையா அப்ப சக்கா துப்பித்திரம் பணமா கொடுத்தா அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கிக்குவாங்க என்கிற ஒரு எதிர்பார்ப்பும் சில இடத்துல இருக்குது சகா திருப்பித்தருடைய கணக்கை பணமாக கொடுக்கலாமா இல்லையா என்கிற பிரச்சனை ஆரம்ப கால அறிஞர்களிடத்தில் வந்தபோது ஹனிபா ரஹமமுல்லா அவங்க அதை பணத்தா கொடுக்கலாம் என்கிற கருத்தை சொல்லியிருக்கிறாங்க ஆனால் பெரும்பாலான அறிஞர்கள் சலல்ல வலே சொல்லம் அவர்கள் தானியம் என்று சொன்னதினால உணவு என்று சொன்னதினால அதை உணவாகத்தான் கொடுக்கணும் என்கிற கருத்தை பதிவு செஞ்சிருக்கிறாங்க அதுதான் சுண்ணாவுக்கு நெருக்கமான கருத்து இப்போ நீங்க உதாரணமா ஒரு ஒரு பத்து பேருக்குரிய சக்கா தூபித்தரை கணக்கை பார்க்குறீங்க பத்து பேருக்கு கணக்கு நீங்க ஒரு முப்பது கிலோ அரிசி கணக்கு பார்த்துட்டு அந்த ரேட்டை வந்து ஒரு குடும்ப தலைவர்கிட்ட கொடுக்குறீங்க இது சக்கா தூத்தரை பாவச்சுக்கங்கன்னு சொல்லி அவன் சிகரெட் குடிக்கிறவனா இருந்தால் அதுக்கு சிகரெட் பக்கெட்டும் வாங்கிட்டு போவான் வேற வேற பாவனை உள்ளவண்டா அதையும் அவன் வாங்கலாம் நீங்க மகண்ட கையில் கொடுக்குறீங்க இது அம்மாட்ட கொண்டு போய் கொடுங்க சக்காத்துள் பித்திரண்டு அம்மன் போகிற வழியில ஃபோனுக்கு ரீலோட் பண்ணிட்டு போகலாம் மகள்ட கையில் கொடுக்குறீங்க அந்த பிள்ளைக்கு சாப்பாடை விட க்ரீம் தான் முக்கியமாக தெரியும் அது மேக்கப் கிரீம் வாங்கி கொள்ளலாம் அப்போ இந்த பணத்தால் சக்காத்துள் பித்திரில் ரசூல்லா சொன்ன நோக்கம் நிறைவேறாது அல்லது அந்த நோக்கம் சரியாக நிறைவேறாது நாங்கள் அரிசியாக கொடுத்துட்டோம் சொன்னால் எங்களோட கடமை நேராக முடியுது அப்போது சந்தேகம் வருது இப்போ அரிசியை கொடுத்தா அரிசியை மட்டும் நான் சாப்பிட்றது அவங்க அப்ப அவங்களுக்கு நம்ம கோழி வாங்கி கொடுக்குறோம் இல்லையா கறி வாங்குறது இல்லையா பெருநாளைக்காவது அவங்க நல்ல கறியோட சாப்பிடுறது இல்லையா இப்படி ஒரு சந்தேகம் வர்றது இல்ல சொன்னா சோர்களே இதை நான் செய்யணும்னு சொன்னா சக்காத்துள் பித்தர்ல செய்யாம மேலதிகமான தர்மத்துல செய்யலாம் உதாரணமா எனக்கு பதினஞ்சு கிலோ அரிசி நான் கொடுக்கணும் நான் என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னா அஞ்சு கிலோ அரிசியை கொடுத்துட்டு பத்து கிலோ அரிசியில காசை கொடுக்குறேன் நீங்க கறி வாங்கிக்கிங்கன்னு சொல்லி அப்படி செய்யாம தானியம் தானே பதினஞ்சு கிலோவை முடிஞ்சிச்சு நான் யாருக்கு கொடுக்கறேனோ அவங்க கொஞ்சம் நல்லா நான் ஆசைப்பட்டா மேலதிக சதக்காவ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் காசை கொடுத்துடுங்க ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசை கொடுங்க இது மேலதிக சதக்காவா இருக்கு சக்காத்துல் பித்தர் சொன்ன மாதிரி தானியத்தை கொடுத்துடலாம் நாங்கள் இப்படி மார்க்க விஷயத்தை பொறுத்தளவு எங்களோட சிந்தனைக்கு எடுத்து முடிவு செய்ய இயலாது இப்படி நம்ம யோசிச்சோம்னா அடுத்த கட்டமாக அஜி பெருநாள் வரும் அஜி பெருநாள் இறைச்சி தான் கொடுப்பாங்க குர்பா தான் கொடுப்பாங்க தான் கொடுப்பாங்க அப்ப இறச்ச கொடுத்தா இறச்சி மட்டுமா சாப்பிடுவாங்க அதுக்கு அரிசி கொடுக்குற அதுக்கு கொச்சிக்கா கொடுக்கற சரக்கு கொடுக்குற நம்ம யோசிக்கிறது இல்லை அப்படி யோசிக்கவும் மேலாது அஜ்ஜி பெருநாள்னா உழுகியா கொடுப்பாங்க நோம்பு கிளியா பெருநாள்னு சொல்லி சொன்னா பித்தளா கொடுப்பாங்க இதைத்தான் நம்ம மார்க்கமா செய்யணும் நீங்க மேலதிகமா செய்யறன்னு சொல்லி சொன்னா சக்காத்துள் பித்தரில் இருந்து பிடிக்காம சகாத்துள் பித்தர்னு உங்களுக்கு அல்லா கடமையாக்கினது எதவோ அதை தானியமா கொடுத்துட்டு சதக்கா வாங்க மேலதிகமாக செய்யுங்க அது ஏழைகளுக்கு பிரயோசனமாகாமையும் அது மேலதிக நன்மைக்கான ஒரு வழியாக இருக்கலாம் எனவே இந்த விஷயத்துல எங்களுக்கு மார்க்கம் சொன்ன இந்த வரையறைகளை கடைபிடிக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும்